KPY Bala இப்ப சினிமாவுல கால் தடம் பதிச்சிருக்காரு. ஆரம்பத்துல டிவி ஷோஸ் பண்ணி கஷ்டப்பட்டுட்டு இருந்த பாலா அதன் பிறகு அவருடைய சொந்த உழைப்புனாலேயே மக்களுக்கும் உதவி செய்ய ஆரம்பிச்சிருந்தாரு. அதாவது பணக்காரங்க மத்தவங்களுக்கு உதவி செய்யறது வேற விஷயம், ஆனா கஷ்டப்படுறவங்க ஒருத்தருக்கு உதவி செய்யறதுங்கிறது ரொம்பவே பெரிய விஷயம். அதனாலேயே பாலாவுக்கு நல்ல சப்போர்ட்டும் கிடைச்சதுன்னு சொல்லலாம். மக்களிடையில இவருக்கு கிடைச்ச சப்போர்ட்னாலேயே இவருடைய முதல் திரைப்படமான காந்தி கண்ணாடியும் இப்போ பயங்கர ஹிட்டா ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த நிலையில பாலாவை பத்தி சில சர்ச்சை பேச்சுக்களும் வெளியாகிட்டு வந்துட்டு இருந்தது. அதாவது பாலாக்கு எங்க இருந்து இவ்ளோ பணம் வருது, அவர் எந்த ஒரு விஐபி உடைய பினாமியா இருக்காருன்னு பல பேர் கேட்டுட்டு வந்துட்டு இருந்தாங்க. அதுக்கு விடை கொடுக்கிற விதமா பாலாவே சில நாட்களுக்கு முன்னாடி கொடுத்திருந்த ஒரு பிரஸ் மீட்ல, எனக்கு யாரும் ஹெல்ப் பண்ணல, என்னுடைய சொந்த உழைப்புனால மட்டுமே தான் நான் மத்தவங்களுக்கு உதவி செய்யறேன். அது மட்டும் இல்லாம நான் ஒரு நாளைக்கு 4-5 ஷோஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கேன். நான் ஹார்ட் ஒர்க் பண்றதின் மூலியமா மட்டும் தான் என்னால மக்களுக்கு உதவி செய்ய முடியுதுன்னு பாலா தெள்ள தெளிவா ஒரு விளக்கம் கொடுத்திருந்தாரு. இந்த சர்ச்சைகள் எல்லாம் ஒரு பக்கம் இப்ப தீயா பரவிட்டு இருக்க பாலாவை பத்தி கூல் சுரேஷ் அவர்கள் இப்போ விமர்சிச்சிருக்காரு. கூல் சுரேஷ் இப்ப ரீசெண்டா பேசிருக்கும் பொழுது என்ன சொல்லிருக்காருன்னா, பாலா ஒன்னும் ஜமீன் பரம்பரை கிடையாது, அதோட அவர் பணக்காரனும் கிடையாது. 5 வருஷத்துக்கு முன்னாடி பாலா ரொம்பவே கஷ்டப்படுறவன் தான். ஆனா அவனால இப்ப எப்படி ஒரு ஆம்புலன்ஸ் வாங்கவோ ஹாஸ்பிட்டல் கட்டவோ உதவி செய்ய முடியுது? நானும் கூட தான் நிறைய பேருக்கு உதவி செய்யறேன். ஆனா பாலா செய்யற உதவி மட்டும் எப்படி மக்களிடையில இவ்ளோ ரீச் ஆகுது? ஏன்னா அவர் எல்லா இடத்துக்கும் கேமரா தூக்கிட்டு போயிட்டு இருக்காரு, அதனாலதான் அவருக்கு இவ்ளோ சப்போர்ட் கிடைக்குதுன்னு கூல் சுரேஷ் பேசிருக்க இந்த விஷயம் இப்ப மக்களிடையில சர்ச்சையை ஏற்படுத்திருக்கு. கூல் சுரேஷ் சொல்லிருக்க இந்த விஷயத்த கண்டிக்கிற விதமா இப்போ மதுரை முத்து ஒரு போஸ்டர் ஷேர் பண்ணிருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லிருக்காருன்னா, கூல் சுரேஷ் இது கோமாளித்தனம் பண்றதுக்கான இடம் கிடையாது. ஒருத்தன் நைட்டு பகல்னு பார்க்காம சிரிக்க வச்சு சம்பாரிச்சு சிரமப்படுறவங்களுக்கு கொடுக்கறான். அவனா ஊக்கப்படுத்தலனாலும் பரவாயில்ல, உதாசீனப்படுத்தாதீங்க. பணம் எங்க இருந்து வருதுன்றது முக்கியம் கிடையாது, மனசு எங்க இருந்து வருதுங்கிறது தான் முக்கியம். அதை மட்டும் நீ பாரு, நீயும் அதை கத்துக்கோ, நீயும் கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி பண்ண பழகிக்கோன்னு மதுரை முத்து இப்ப சொல்லிருக்காரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரியான ட்ரெண்டிங் மற்றும் சினிமா செய்திகள் பாக்குறதுக்கு நம்மளுடைய GLV Entertainment TVயை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.